தமிழகத்துல இருக்க ஜாதி கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, ஜாதி வெறியர்களும் சரி, அவர்கள் வைக்கிற ஒரே குற்றச்சாட்டு நாங்க ஆண்டாண்டு காலமா அடிமையா இருந்ததாகவும் தங்களை அடக்கி ஆண்டதாகவும் சொல்லுவாங்க. 50 ஆண்டுகளுக்கு மேல அரசிடம் இருந்து இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகளை பெற்றதுக்கு அப்புறமும் இன்னமும் ஒரு 1000 வருடத்துக்கு ஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்துல ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்த இசைப்புயல் AR Rahman இன்னமும் ஜாதி மதம்னு புலம்பிக்கிட்டே தாழ்வு மனப்பான்மையில இருக்கிறது சரியில்லை, நீ முன்னேறதுக்கு நீ என்ன செஞ்சேன்னு எண்ணிப்பாருன்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு மனிதன் முன்னேற முதல் விஷயம் கல்வின்னும், நல்லா படிச்சு நல்ல நிலைக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் யாருமே ஜாதி மதம் உள்ளிட்ட எந்த வேறுபாட்டையும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு வெறியாளன் இருப்பான்னும் அவனை தட்டி எழுப்பி மேல கொண்டு வந்தா நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஒரு சிலருக்கு ஒரு மாசமோ, சிலருக்கு ஒரு வருடமோ, அல்லது சிலருக்கு 20 வருடமோ கூட ஆகலாம். அதுவரை புலம்புவதை விட்டுட்டு முயற்சி செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நல்ல உதாரணம் இசைஞானி இளையராஜா தான். அவர் எங்கிருந்து வந்தாரு, இன்னைக்கு எந்த உயரத்துல இருக்காரு, அவரோட உழைப்பு, இசை அமைக்கிற திறன் தான் அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்துச்சு. எனக்கு அவர் தான் மனதளவுல வழிகாட்டின்னு தெரிவிச்சிருக்காரு. தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு புலம்பி ஜாதி வெறியை தூண்டி விடுற நபர்கள் மத்தியில ஜாதி வெறியர்களுக்கு சவுக்கடி கொடுத்த AR ரஹ்மானோட இந்த பேட்டி பலரையும் கவர்ந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசைப்புயல் AR ரஹ்மானோட இந்த கருத்து பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.